தேசிய வாக்காளர் உரை. ஜாதி, மத, இன பேதமின்றி பதினெட்டு வயது நிரம்பிய இந்திய குடிமக்கள் அனைவரும் தங்கள் பிரதிநிதியை தேர்வு செய்வதற்கு உரிமை வழங்கப்பட்டுள்ளது. சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்திற்காக முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் இருபத்தி ஒன்று வயதிற்கு மேற்பட்டோர் அனைவரும் வாக்குரிமை வழங்கப்பட்டது. சுமார் பத்து கோடி பேர் வாக்களித்தார்கள். இத்தேர்தலில் வேட்பாளர்களுக்கு சின்னங்கள் வழங்கப்படவில்லை. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் தனித்தனி வாக்குப்பெட்டிகள் பயன்படுத்தப்பட்டன. தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களை கொண்டு முதலாவது மக்களவை கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு பல்வேறு மறுமலர்ச்சிகளும் மாற்றங்களும் த தேர்தல் முறையை உருவாக்கின. இந்தியாவை பொறுத்தவரை பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் வாக்கு அளிக்கும் உரிமையை பெறுகின்றார்கள். முறைப்படி அவர்கள் தேர்தல் ஆணையத்தை பதிவு செய்து கொள்ளலாம். முறையான அவர்களின் விவரத்தை சோ சோதிக்கப்பட்டு அவர்களின் தேர்தல் ஆணையம் ஓர் அடையாள அட்டையை வழங்கும். அதுவே வாக்களிப்பது ஆகும். வாக்களிப்பதற்கு ஆன அவ ஆவணம் ஆகும். அதன் பிறகு அவர்களில் தங்களது வாக்குகள் மூலம் தங்களது பிரதிநிதிகளை தேர்வு செய்ய முடியும். ஆனால் வாக்குகள் அளிப்பது நமது நாட்டில் கட்டாயம் ஆக்கப்படவில்லை. வாக்களிப்பது, வாக்கு அளிக்காமல் இருப்பதும் வாக்காளர் உரிமைதான். நான் எந்த வேட்பாளருக்கும் வாக்கு அளிக்க விருப்பம் உள்ள என்பதை நோட்டாவில் வாக்கு செலுத்தி பதிவு செய்வதற்கான வாய்ப்பையும் தேர்தல் ஆணையம் உருவாக்கியுள்ளது. ஆனாலும் வாக்கு அளிப்பது ஒவ்வொரு குடிமகனின் அவசியமான பொறுப்பு. அக்கா எக்காரணம் கொண்டும் அந்த பொறுப்பில் இருந்து நாம் நழுவக்கூடாது. நாம் செலுத்துகின்ற ஒரு வாக்கு தேசத்தின் போக்கை மாற்றக்கூடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஓர் உரிமையை பெற்ற நாம் அதை விலை கொடுத்து வாங்கக்கூடாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பெற்றது. இந்த அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பெற்ற தன்னாட்சி பெற்ற அமைப்பு இது. பகுதி அளவிலான நீதித்துறையில் இது போன்று இயங்கக்கூடியது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நிர்வாகம் முழுமையாக தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வரும். நியாயமான, நேர்மையான தேர்தலை நடத்தி தேசத்திற்கு பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட வழிமுறை இது. நன்றி.
இந்த இப்போ யாரோ ஒருத்தர் அதை ஆன் பண்ணி வைங்க. அதை அப்படியே இது பண்ணிட்டா இந்த வீடியோ.